பேருந்தின் முகத்தை முத்தமிட்டு அந்த நான்கு கால் சக்கரங்களை பாதம் தொட்டு வணங்கிவிட்டு அழுகையோடு தன்னுடைய பணியினை நிறைவு செய்கிறானே, அவன் செய்த பயணத்திற்கு, அவன் உயிர் காத்த பயணத்திற்கு நீங்கள் கொடுக்கும் பணம் வெறும் நன்றி கடனாகுமா? உயிர் காக்க போராடும் அவன் ஊதியத்திற்கு கூடவா போராட முடியும்? உயிர் காக்கும் ஓட்டுநர்களுக்கு உயிர் காக்கும் அளவிற்கு தரமான பேருந்துகள் வழங்கப்படுகிறதா என்பதை நீங்கள் என்ற காக்கி சட்டையை இவன் தினம் தினம் அணியும் போதெல்லாம் ஒரு நாளும் தனக்காய் இவன் வரம் கேட்டதே கிடையாது. தான் ஏற்றிச் செல்லும் பயணிகளுக்காய் வரம் கேட்கும் சுயநலவாதி இவன். தடைகளை தாண்டி செல் என்ற இந்த வார்த்தை இவனுக்கு மட்டும் சொந்தமாகும். ஏபிசியை தினம் தினம் படிக்கும் முதல் பட்டதாரி. மனைவியோடு சண்டையிட்டு நடத்துனரோடு சமாதானமாகும் அன்பான உறவுக்காரன். ஊர் சுமையை இவன் சுமந்தாலும் தன் பொருளாதாரத்தை சுமக்க முடியாத சுமை தாங்கி. கூகுள் மேப் கூட இவனிடம் தோற்று போகும், இவன் குறுக்கு வழிக்காரனடா என்று. இப்படி.